இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: நூற்றுவர் தலைவரின் பணியாளர் குணமடைதல். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு ஏழு, இறை சொற்றொடர்கள் ஒன்று முதல் பத்து முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசுவை நேரடியாக சந்திக்காமலேயே அவர் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டிருந்தார் நூற்றுவர் தலைவர். அவரது நம்பிக்கை இயேசு மனதார பாராட்டுகிறார். நூற்றுவர் தலைவர் பெரு அதிகாரம் கொண்டிருந்த போதிலும் தன்னை விட உயரிய அதிகாரம் இயேசுக்கு உண்டு என்பதை முதலில் உணர்கிறார். மெஸ்ஸியா பற்றிய அறிவு யூதர்கள் தெரிந்து வைத்த அளவுக்கு நூற்றுவர் தலைவருக்கு இல்லாமல் இருந்தாலும் அவரை கடவுளிடமிருந்து வந்த ஒரு மனிதராக, வாழ்வுக்கும் சாவுக்கும் மேல் அதிகாரம் கொண்ட ஒருவராக அவரை பார்த்திருக்க வேண்டும். தமது வீட்டுக்குள் இயேசு அடியெடுத்து வைக்க தாம் தகுதியற்றவன் என உணர்ந்து அவருடைய நலமளிக்கும் ஒரு வார்த்தைக்காக ஏங்கி நிற்கிறார். இஸ்ரேல் இடத்திலும் இத்தகைய நம்பிக்கை நான் கண்டதில்லை என்று இயேசுவே வியக்கும் அளவுக்கு இவரது நம்பிக்கை அமைந்திருந்தது. நம்பிக்கையின் உச்சமாக இவர் வெளிப்படுத்திய வார்த்தைதானே ஒவ்வொரு நாளும் நடைபெறும் திருப்பலியில் நற்கருணையை உட்கொள்ளும் முன் நாம் சொல்கின்ற, ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலம் பெறும் என்ற அழகியதோர் இறைவேண்டலாக அமைகிறது. நூற்றுவர் தலைவரின் இவ்வார்த்தையில் ஓர் அடிப்படை உண்மை ஒளிந்திருக்கிறது. அவர் தன்னை தகுதியற்றவன் என்று சொல்கிறார். தன்னை தகுதியற்றவன் என்று காட்டிக்கொண்டவராக தகுதியுள்ளவனாக்குகிறார் கடவுள். இறைவாக்கினர்களின் அழைப்பிலும் இந்த உண்மைத்தான் பார்க்க முடிகிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த வல்ல செயலில் வருகின்ற நூற்றுவர் தலைவர் தம் பணியாளருக்காக இயேசுவிடம் உதவி வேண்டி வந்ததைப் போன்று நமது இல்லத்தில், அலுவலகத்தில், பணித்தளத்தில் நமக்கு கீழ் பணிபுரியும் பணியாளர்களை நாம் அன்பொழுக நடத்த கடமை உள்ளவர்களாக இருக்கிறோம். மேலும் நூற்றுவர் தலைவன் இயேசுவின் மேல் ஆழமான நம்பிக்கை கொண்டிருந்தார். இயேசுடைய வார்த்தையை நம்பிக்கையோடு ஏற்றுக்கொண்டார். அதனால் அவருடைய பணியாளர் நலம் பெறுவதை பார்க்கின்றோம். நாம் இயேசுவின் மேலும் இறை வார்த்தையின் மேலும் ஆழமான நம்பிக்கை கொண்டு அவற்றினால் ஏற்படுகின்ற நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். தாழ்ச்சியோடு நலிந்தோரை உயர்வாக கருதி உதவி செய்கின்றேனா? இயேசுவின் மேல் ஆழமான நம்பிக்கை கொண்டு வாழ்கின்றேனா? இயேசுவின் வார்த்தைக்கு முதலிடம் கொடுத்து செயல்படுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் எங்கள் மத்தியில் பணி செய்யும் ஏழை எளியவர்களை உயர்வாக கருதி எங்களால் இயன்ற உதவி செய்யவும், இயேசுவின் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டு வாழவும், இறை வார்த்தையால் ஏற்படும் ஆற்றலை உணர்ந்து வாழவும் வரம் தாரும். ஆமீன்.